இப்போ தூக்கு, கையை ரெண்டையும் மொத்தமாக மேலே தூக்கு, தூக்கு. ம் ம் கீழே போடு. ஆ தூக்கு. ஆ கீழே போடு, தூக்கு. ஆ அப்படியே கையை பின்னால் கட்டு, பேக்கில் கையை கட்டு. ஆ அப்படி முன்னாடி கொண்டு வா. ம் இல்லை கீழே போட்டுரு, கீழே போட்டு பின்னாடி கை கட்டு முதுகில். ஆ கொண்டு போ. வருதுல்ல? பிடிக்கட்டும் பிடிக்கட்டும். அது அதுதான் நான் அதுதான் பார்த்தே எடுப்பேன். ஆ நல்லா இறுக்கி பிடி. ம் இறுக்கி பிடிச்சிக்கிட்டியா? அப்படியே உட்காந்து ஏந்தி. சும்மா உட்காரு, பயப்படாமல் உட்காரு, ஒன்றும் லம்பெல்லாம் செய்யாது. ஏந்தி உட்காரு. ம் ஏந்தி காலை சேர்த்து வச்சுக்கோ. அதுதான் கஷ்டம் உட்கார்றதுக்கு. அப்படி தான் உட்காந்து எந்திக்கணும். பிடி போடும். உட்காந்து ஏந்தி. கஷ்டமாக இருக்கா? ஏந்தி ஏந்தி முண்டி ஏந்தி. ஆ ஆ உட்காந்து ஏந்தி. ம் இப்போ சர்வசாதாரணமாக ஏந்தி. கையை கையை விட்டுட்டு சாதாரணமாக உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு ஏந்தி. ஃப்ரீயாக வருதா? லேசாக இருக்கா? ரொம்ப லேசாக இருக்கா? ஆ இதுதான் காலை ஒண்டி வச்சுக்கிட்டு உட்கார முடியாது. ம் சாதாரணமாக. ஆ கையை ரெண்டே ஒன்று போலே வச்சுன்னு.
போதும் மறைச்சிடும்.
ஆ உட்காந்து அவ்வளோதான்.
ஐயோ மறைச்சிடும்.
அதை வர வர. ஆ அவ்வளோதான். சும்மா சாதாரண உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் குத்த வச்சு அப்படி மெதுவாக ஏந்தி. ம் பின்னால் சாக்கி இல்லை? ஆ செட் ஆகிட்டா? இப்போ டாய்லெட் போகிறதும் பிரச்சனை கிடையாது. நீ வரல சாதாரணமாக போகலாம். ஏந்தி. அவ்வளோதான். கை சோல்டர் மேலே ஏறிடுச்சு. இங்கே வரேன், நான் வாண்ட காட்டுறேன் பாரு. இங்கே பாரு, அப்படி வச்சிரு.